السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال النبي صلى الله عليه وسلم: فاطمة بضعة مني، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நாம் வழமையாக இன்றைய தினம் சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நாம் நினைவு கூறக்கூடிய வழமை உண்டு. அந்த அடிப்படையில் இன்றைய தின உரையில் அவர்களை குறித்த சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நம்முடைய வாழ்க்கைக்கு மிக பெரும் படிப்பினையான ஒரு பெண். அவர்களுடைய வாழ்க்கை செய்திகள் முழுக்க நமக்கு ஆயிரம் ஆயிரம் படிப்பினைகளை சொல்லித் தருகிறது. அவர்கள் உலகத்தில் வாழ்ந்தது 29 ஆண்டுகள் தான். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உலகத்தில் மொத்தமாக வாழ்ந்தது 29 ஆண்டுகள் தான். ஆனால் அந்த 29 ஆண்டுகால வாழ்க்கை நமக்கு ஏராளமான பாடங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய முன்மாதிரியாக இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த பெண் குழந்தைகளில் கடைசி குழந்தை, கடைசி பெண் மகள், இளைய மகளாக இருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நேசமானவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கென்றால், ஃபாத்திமா பதுஅத்தும் மின்னி, ஃபாத்திமா என்னிலிருந்து ஒரு துண்டு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபமன் அப்கதஹா ஃபகத் அப்கதனி அவு கமா கால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபாத்திமாவை யார் கோபப்படுத்தினார்களோ அவர்கள் என்னை கோபப்படுத்தி விட்டார்கள். ஃபாத்திமாவை யார் குறை சொன்னார்களோ அவர்கள் என்னை குறை சொல்லிவிட்டார்கள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவிற்கு நாயகத்தோடு மிக பெரும் தொடர்பு மிக்கவர்களாக, நாயகத்திற்கு மிகப்பெரிய மிகவும் பாசம் நிறைந்த பிள்ளையாக சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். எந்த அளவிற்கென்றால் வரலாறு சொல்லும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் வீட்டிற்கு வருகிறார்களோ எழுந்து சென்று அவர்களை மர்ஹபன் பிபினதி என்று வரவேற்று அவர்களை அணைத்து தன் பக்கத்தில் அமர வைப்பார்கள் என்று வரலாற்று ஹதீஸ் கிரந்தங்கள் பேசும். அப்படிப்பட்ட மிகவும் நேசத்திற்குரிய பெண்ணாக திகழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நல்ல ஒரு மகளாக திகழ்ந்தார்கள். தனது கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிறந்த மனைவியாக திகழ்ந்தார்கள். தனது பிள்ளைகளுக்கு சிறந்த தாயாக திகழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகவும் அவர்களுடைய கஷ்ட நேரத்திலெல்லாம் ஒன்றாக நின்று கொண்டிருந்தார்கள். ஒரு நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது எதிரிகள் அவர்களுக்கு மேல் ஒட்டகத்தினுடைய குடலை எடுத்து வைத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான செயலை செய்த நேரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிறிய பிள்ளையாக இருந்தவர்கள் ஓடிச் சென்று அதை நீக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுத்தம் செய்தார்கள். ஒரு நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எதிரிகள் மண்ணை அள்ளி போட அந்த நேரத்தில் அவர்களை சுத்தம் செய்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கண்களில் இருந்து கண்ணீர் வடிக்கிறார்கள். எனது தந்தைக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாங்களே என்று கண்ணீர் வடித்த நேரத்தில் ஃபாத்திமா நாயகிக்கு ரசூலுல்லாஹ் ஆறுதல் சொன்னாங்க, கவலைப்படாதீர்கள், ஃபைனல்லாஹ நாசிருன் அபாக், உனது தந்தைக்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்று சொன்னார்கள். அப்படி பெருமானாருக்கு எல்லா நேரத்திலும் உற்ற துணையாக உறுதுணையாக இருந்தார்கள் சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. கண்ணியமான பெருமக்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இல்மில் மிகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள். இல்மிலும் அமலிலும் அதபிலும் அஹ்லாக்கிலும் எல்லாவற்றிலும் உயர்ந்த நிலையிலே இருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் ஃபாத்திமா நாயகி என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. நம்ம எல்லாம் தெரிந்த செய்தி. ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒரு உதவியாளரை கேட்டு வருகிறார்கள். அவங்களுடைய கையெல்லாம் காய்ச்சி போய் இருக்குது வேலை செய்து. ஒரு ஹாதிமை கேட்டு வரக்கூடிய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஹாதிமை கொடுக்க இல்லை. மாறாக அவங்களுக்கு என்ன சொன்னாங்க, நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம், இரவிலே தூங்கக்கூடிய நேரத்திலே சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை இதை ஓருங்கள், உங்களுக்கு ஒரு உதவியாளரை தருவதை விட இது சிறந்ததுன்னு சொன்னாங்க. அவங்க கை காய்ச்சி போய் இருக்குது, வேலை செய்ய முடியல, ரசூலுல்லாஹ்ட்ட உதவியாளர் கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் இவைகளை 33 33 34 தடவை தூங்கும்போது ஓதுங்க, நீங்க கேட்கக்கூடிய உதவியாளரை விட இது சிறந்தது என்கிறார்கள். உடனே அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு நினைக்கல, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் கண்டிப்பாக செய்வோம் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய சக்தியை கொடுத்தான், மிகப்பெரிய கூவத்தை கொடுத்தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சிஃபின் போர் கடுமையான போர், அந்த நேரத்தில் கூட நான் இந்த தஸ்பீஹை விடவில்லை.
சிஃபீன் போர் நேரத்தில் கூட நான் இந்த தஸ்பீஹை ஓதுறதை விட இல்லை. பெருமக்கள் சொல்வார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு மிக பெரும் பலசாலியாக இருந்ததின் இரகசியம் இதிலே இருக்கிறது என்பார்கள். இது அவங்க வளமையாக கடைபிடித்ததால் தான் அல்லாஹ் அப்படி ஒரு சக்தியை அவர்களுக்கு கொடுத்தான் என்பார்கள். இப்படி பெருமானார் இடத்திலிருந்து பாடத்தை படித்து அதை தன் வாழ்விலே அமல் செய்யக்கூடியவர்களாக சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் 5 பிள்ளைகளை கொடுத்தான். சையத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுக்கு 5 பிள்ளைகளை கொடுத்தான். ஹசன், ஹுசைன், முஹ்சின், அதே போல 2 பெண் பிள்ளைகள் உம்மு குல்சும், ஜைனப் என்று 5 பிள்ளைகளை கொடுத்தான். இந்த உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா ஃபாத்திமாவுடைய மகா, இவங்களை பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செய்தார்கள். அஹ்லுல் பைத்தோடு எனக்கு தொடர்பு வேண்டும் என்று நினைத்ததால், அஹ்லுல் பைத்தோடு தொடர்பு கிடைக்கணும் என்று ஆசைப்பட்டு இந்த உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. கண்ணியமான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சம் என்பது இவர்கள் மூலமாகத்தான் வருகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வம்சம் என்பது அவங்களுடைய ஆண் பிள்ளை, ரசூலுல்லாஹ்வுடைய ஆண் பிள்ளைகள் எல்லாம் சின்ன வயசுலேயே வஃபாத்தாவிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 7 மக்களில் ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துடைய நேரத்தில் ஹயாத்தோடு இருந்து சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மட்டும்தான். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப வம்சம் என்பது இன்று சாதாத்திகள் என்று சொல்கிறோம் அல்லவா, இந்த வம்சம் எல்லாம் சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிள்ளைகளாகிய ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் மூலமாகத்தான் வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த குடும்பத்தை ரசூலுல்லாஹ் ரொம்ப நேசித்தார்கள். ஒரு நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வீட்டுக்கு, ஃபாத்திமா அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துணியால் அவர்களை அப்படியே போர்த்தி கொண்டு, யா அல்லாஹ், இவர்கள் எல்லாம் என்னுடைய அஹ்லுல் பைத்துகள், நான் இவர்களை நேசிக்கிறேன், பொருந்திக் கொள்கிறேன், நீயும் பொருந்திக் கொள்வாயாக என்று சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, ஒரு நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வானத்திலிருந்து ஒரு மலக்கு இன்று வந்தார்கள். அந்த மலக்கு இதுவரை வந்ததே இல்லை, இதுவரைக்கும் அந்த மலக்கு பூமியில இறங்குனதே இல்லை. அவங்க வந்து எனக்கு ஒரு சுப செய்தியை சொல்லி சென்றார்கள். என்ன சுப செய்தி என்றால், சுவன பெண்களின் தலைவியாக உங்கள் மகள் ஃபாத்திமா இருப்பார்கள், சுவன வாலிபர்களின் தலைவர்களாக ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோர் இருப்பார்கள் என்று அந்த மலக்கு வந்து எனக்கு சுப செய்தி சொல்லிட்டு போனாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். சுவன பெண்களின் தலைவியாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, ஹைரு நிசாயில் ஆலமீன், உலகத்தினுடைய பெண்களிலேயே மிகச் சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 பெண்களை சொல்வார்கள். ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மற்றொன்று ஃபிரௌனினுடைய மனைவி ஆசியா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அதே போல நமது கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மனைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அதே போல சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த 4 பேரும் பெண்களிலேயே சிறந்த பெண்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட சிறப்பும் பெற்றவர்கள் சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா.
கண்ணியமான பெருமக்களே, அவருடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருந்தது. மக்களுக்கெல்லாம் மிக பெரும் படிப்பினைக்குரிய வாழ்க்கையாக இருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ரொம்ப நேசமிக்கவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி நேரங்களை குறித்து நான் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகம் இல்லாமல் ஆவிட்டாங்க அவங்களுடைய கடைசி நேரம். ஆனால் அதை தாங்க முடியாமல் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா துடித்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ்ட்ட வந்துட்டு தாங்க முடியாமல் வா கர்பாபத்தா வா கர்பாபத்தா, ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப காய்ச்சலும் இதுமா இருக்குது, என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே, என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமேன்னு சொல்லுவாங்களாம். ரசூலுல்லாஹ் அவங்க கூப்பிட்டு ஆறுதல் சொல்லுவாங்களாம். லா கர்பா அலா அபிகி லைஸா அலா அபிகி கர்புன் பாதல் யௌம், இன்றைக்கு பிறகு உங்கள் தந்தைக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்று ஆறுதல் சொல்வார்களாம். ரசூலுல்லாஹோட ரொம்ப ஒத்து போனாங்க. நான் பார்த்ததிலேயே எல்லா நிற்பதில், நடப்பதில், அமர்வதில் எல்லாவற்றிலும் ரசூலுல்லாவை போலே இருந்தவர்கள் சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் என்று ஆயிஷா நாயகி சொல்வாங்க. ரசூலுல்லாவோடையே இருந்தவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நேரங்களிலும் ரசூலுல்லாவோடு ஒன்றாகவே இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா நாயகிய மகளை கூட்டு அவன் காதுல ஒரு ரகசியம் சொன்னாங்க. கேட்டதும் அழுவிட்டாங்க, கேட்டதும் அழுதுட்டாங்க. மீண்டும் அழைத்து இன்னொரு ரகசியத்தை சொல்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் சிரிக்கிறார்கள். பின்னால ஆயிஷா நாயகி கேட்டாங்களா, அது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சொன்னார்களாம், முதலாவது என்னை அழைத்து இப்பொழுது எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நோயில் நான் மௌத்தாகி விடுவேன் என்று எனது தந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, நான் அழுதேன். திருப்பி அழைத்தார்கள், கவலைப்படாதீங்கம்மா, எனக்கு அடுத்து என் குடும்பத்தில் முதலாவதாக என்னை வந்து சந்திக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்றார்கள். என் குடும்பத்தில் முதலாவது என்னை வந்து சந்திக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்று சொன்னார்கள். அதை கேட்டு சந்தோஷத்தில் நான் சிரித்தேன் என்கிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. சீக்கிரம் வஃபாத்தாவிரியோன்னு சொல்றாங்க. சீக்கிரம் அடுத்தாப்புல நீங்க வஃபாத்தாகி விடுவீர்கள் என்கிறார்கள். அதை கேட்டு மகிழ்ச்சியோடு சிரிக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொடர்ந்து சொன்னாங்க, நீங்கள் சுவன பெண்களின் தலைவியாக இருப்பீர்கள் என்றும் சொன்னார்கள். கண்ணியமான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தை சையதத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தாங்கிக் கொள்ளவே முடியாமல் இருந்தார்கள். எந்த அளவுக்கு தாங்க முடியல, ரசூலுல்லாவை அடக்கிட்டு சஹாபாக்கள் வராங்க. ரசூலுல்லாவை அடக்கிட்டு சஹாபாக்கள் அவங்களே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, யாரும் நினைத்து பார்க்காத ஒரு சூழ்நிலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தங்கள் உயிரையும் உடலையும் அத்தனையும் அர்ப்பணிக்க தயாராக இருந்த சஹாபாக்கள், என் உயிர் போனாலும் பரவாயில்லை, ரசூலின் காலில் ஒரு முள் குத்த கூடாது என்று நினைத்த சஹாபாக்கள் எப்படி தாங்க முடியும்?
வரலாறுகள் பேசும் ரசூலுல்லாஹ் இரவு நேரத்தில் அடக்கப்படுகிறார்கள். அவங்க அங்கே அடக்கப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அங்கே அழக்கூடிய சத்தத்தில் தான் தெரிந்தது என்று சொல்வார்கள். அவ்வளோ கஷ்டத்தில் அடக்கி சஹாபாக்கள்லாம் வர்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தாங்க முடியாமல் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து கேட்பாங்க, யா அனஸ் அதாபத் அன்ஃபுசுக்கும் அன் தஹ்து துராப அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனசே, ரசூலுல்லாஹ் மேலே மண்ணள்ளி போடுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சின்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் மேலே மண்ணள்ளி போடுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சின்னு கேட்பாங்க. அப்படி ரசூலினுடைய பிரியத்திலேயே நேசத்திலேயே வாழ்ந்தவர்கள் செய்ததுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்திற்கு பின்னால் அதை தாங்க முடியாமல் வரலாறு சொல்லும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிறந்த பொறுமைசாலியாக இருந்தவர்கள் தான். ஆனால் அவர்களுடைய பொறுமையும் தாண்டி ரசூலின் வஃபாத்தை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. தண்ணீரில் உப்பு கரைவதைப் போல ஃபாத்திமா நாயகி அப்படியே கரைஞ்சி போயிட்டாங்கன்னு எழுதுறாங்க. ஒன்றும் இல்லாமல் அவர்கள் ரொம்ப கவலையிலேயே வாழ்ந்தார்கள். 6 மாதங்கள் தான் வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு ரபியுல் அவ்வல் ரசூலுல்லாஹ் வஃபாத்து, ரமலான்ல ஃபாத்திமா நாயகி வஃபாத்து. 6 மாதங்கள் தான் வாழ்ந்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, 6 மாதங்களும் கவலையிலேயே வாழ்ந்திருக்கிறார்கள். 6 மாதங்களும் கவலையிலேயே வாழ்ந்திருக்கிறார்கள். ஃபாத்திமா நாயகியினுடைய வஃபாத்தினுடைய நேரம் நெருங்குகிறது. பெண்களுக்கெல்லாம் மிக பெரும் படிப்பினை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண்களுக்கு மிகப்பெரிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்கள் கடைசி நேரம் நெருங்குது. அப்போ நம்ம சந்தூக்கு இருக்குதா இல்லையா, ஜனாசாவை தூக்கி கொள்வதற்கு ஒரு சந்தூக்கு செய்து வைக்கப்பட்டிருக்கும். அது ஓப்பனாக இருக்கும், திறந்ததாக இருக்கும். அதுக்கு மேலே ஜனாசா வைக்கப்பட்டு மேலே ஒரு துணி போட்டு மூடப்படும். ஃபாத்திமா நாயகி அந்த நேரத்தில் நினைக்கிறாங்களாம், இந்த துணி போடப்படுது, ஆனால் அந்த துணி சற்று நகர்ந்து விட்டால் நம்முடைய உடலினுடைய அமைப்புகள் எல்லாம் வெளியே தெரிஞ்சிருது. அதுவே அப்படி இல்லாமல் முழுமையாக மறைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று ஃபாத்திமா நாயகி அவர்கள் விரும்பி பக்கத்தில் இருந்தவர்களிடத்திலே சொல்கிறார்கள். வஃபாத்தினுடைய நேரத்தில், வஃபாத்திற்கு பின்னால் ஜனாசா வெளியே கொண்டு செல்லப்படும் பொழுது கூட நமது உடலின் அங்க அடையாளங்கள் வெளியே தெரிந்துவிடக்கூடாது, உடல் அமைப்பு வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்று நினைத்தார்கள் செய்தத்துனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நம்முடைய பெண்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று பெண்கள் போடக்கூடிய ஆடைகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் போடும் ஹிஜாபை சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு புர்கான் போடக்கூடிய அந்த புர்கா, சுப்ஹானல்லாஹ், அதுக்கு இன்னொரு புர்கா போடணும். அத்தனை அலங்காரங்களும் போடப்பட்டு உடலோடு இறுக்கமாக அணியப்பட்டு அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, எனவே அந்த நேரத்தில் ஃபாத்திமா நாயகி நினைத்தார்களாம். அப்போ சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அங்க வர்றாங்க, அவங்க அங்க இருக்கிறாங்க. உடனே அவர்கள் சென்று இவங்க ஆசைப்பட்டதை போல உடலை மறைக்கக்கூடிய முறையில் ஒரு சந்தூக்கை ரெடி பண்றாங்க. அதே ஃபாத்திமா கிட்ட வந்து காட்டுறாங்க. உள்ளே அவர்கள் வைப்பது இப்பவும் அரபி சவுதியில பார்த்தா தெரியும், ஆண்களுக்கு ஒரு வித்தியாசமா பெண்களுக்கு ஒரு வித்தியாசமா வச்சிருப்பாங்க. பெண்களுக்கு அந்த உள்ளுக்கு வச்சு மேலே துணியை போட்டுருவாங்க, உள்ளுக்குள்ள அடையாளங்கள் எதுவும் அது தெரியாது, உடல் அமைப்பு தெரியாமல் இருக்கும். அப்படி ஒரு சந்தூக்கை ரெடி தயாரித்து ஃபாத்திமா கிட்ட வந்து காட்டினாங்களாம். அதை பார்த்து அந்த நேரத்திலே தன்னுடைய வஃபாத்தினுடைய நேரத்திலே சந்தோஷத்தில் ஃபாத்திமா நாயகி அவர்கள் சொன்னார்களாம், சத்தர்த்தினி சத்தரக்கில்லா, நீங்க என்ன மறைச்சீங்க, என்னை மறைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், உதவி செய்து என்னை மறைத்தீர்கள், அல்லாஹ் உங்கள் குறைகளை மறைப்பானாக என்று அஸ்மா நாயகிக்கு அந்த நேரத்தை துவா செஞ்சாங்களாம். கண்ணியமான பெருமக்களே, இதுகளெல்லாம் நமக்கு மிகப்பெரிய பாடங்கள். ஃபாத்திமா நாயகியினுடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அவைகளிலிருந்து நாம் படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாயார் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெரிய அரசரினுடைய மகள், அவர்களுடைய கணவர் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு நாலாவது கலீஃபாவாக திகழ்ந்தவர்கள். அவர்கள் கிடைத்த பிள்ளைகள் சையதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சுவன தலைவர்கள், சுவன வாலிபர்களின் தலைவர்கள், அவர்கள் சுவன பெண்ணின் தலைவி. இப்படிப்பட்ட அத்தனை சிறப்பும் மிகுந்த பெண்மணி மிகவும் எளிமையான முறையில் அல்லாஹ்வோடு ரசூலோடு தன்னுடைய வாழ்க்கையை தொடர்பு படுத்தி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். வெட்க உணர்வோடு வாழ்ந்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் முன்மாதிரியாக அவர்கள் இருக்க வேண்டுமே தவிர இன்றைய காலத்தில் படத்தில் வரக்கூடிய நடிகைகள் இருக்கக்கூடாது. இன்று படங்களை பார்த்து கொண்டு, கண்ட காட்சிகளை பார்த்து கொண்டு, அவைகளை முன்மாதிரியாக ஆக்கிக் கொண்டு அவர்கள் வாழ்வதைப் போல வாழ்வதும், அவர்கள் பேசுவதைப் போல பேசுவதும், அவர்கள் அணிவதைப் போல அணிவதும், அவர்கள் முடிவாருவதைப் போல வாருவதும் என்று நம்முடைய பிள்ளைகள் இருக்காமல் நாம் பேணிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, நமக்கு வழிகாட்டி சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, நமக்கு வழிகாட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள், நமக்கு வழிகாட்டி சஹாபா பெண்மக்கள், நமக்கு வழிகாட்டி இறைநேச பெண்மக்கள். இதை நாம் நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு எல்லாம் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடும் ஏனைய சஹாபா பெருமக்களோடும் சுவனத்தில் நம்மை ஒன்று கூட செய்வானாக. அவர்களுடைய பரக்கத்தினால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் எல்லா விதமான கஷ்டங்கள், நோய்கள், உடல் நோய்கள், உள்ள நோய்கள் அத்தனையும் நீக்கி நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமது நாட்டிலே நமக்கு சுபிட்சமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவானாக, கஷ்டமற்ற வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவானாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் சையதா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பொருட்டாலும், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களின் பொருட்டாலும், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பொருட்டாலும், கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை கொடுப்பானாக, நிம்மதியை கொடுப்பானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யாரெல்லாம் முஸ்லிமை அழிக்க நினைக்கிறார்களோ, இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ, அவன் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்கி இருந்தால் விரைவாக கொடுப்பானாக. அப்படி இல்லை என்றால் அவர்களிடத்திலே தன்னுடைய சக்தியை காட்டுவானாக. அவர்களிடத்திலே அவர்களை மூலமாக மற்றவர்கள் படிப்பினை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக என்று இந்த நேரத்திலே துஆ செய்தவனாக, நம்முடைய வாழ்க்கையையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி வாழ்ந்தார்களோ அப்படியே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.